ஒரு நாள் பரமார்த்த குருவும் அவரது முட்டாள் சீடர்களும் பொறி சாப்பிட்டுக்கிட்டே மடத்துக்கு திரும்பி போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது பக்கத்து தெருவில் ஒரு தெருக்கூத்து நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுச்சு. அதில் நடிக்க வந்த கிருஷ்ணர் வேடத்தில் இருந்த ஒருத்தர் அந்த பக்கமாக வந்தார். அவ்வளவுதான், நம்ம சீடர்கள் அவரை பார்த்ததும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிஜமான கிருஷ்ணர் வந்துட்டாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அதோ பாருங்க குருதேவா, கிருஷ்ண பரமாத்மா வருகிறார் அப்படின்னு மட்டி சொன்னான். மடையன் அவரை பார்த்து, ஆமாம் குருவே, கையில் புல்லாங்குழல் கூட வச்சிருக்காரு அப்படின்னு வியப்போட சொன்னான். என்னடா இது, நம்ம குருவும் அவரை கடவுள்னு நம்பிட்டாரு அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. உடனே பரமார்த்த குரு என்ன செஞ்சார் தெரியுமா? நல்லா இருந்த தன்னோட வேஷ்டியை கிழிச்சிட்டாரு. அப்புறம் சீடர்களை பார்த்து, சீடர்களே, நீங்களும் உங்கள் துணிகளை இதே மாதிரி கிழிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். இதை பார்த்த முட்டாளு உடனே குருக்கிட்ட, புது துணிகளை கிழிக்கிறதா ஏன் குருவே அப்படின்னு கேட்டான். பரமார்த்தர் சீடனை முறைச்சு பார்த்து, புத்தி கெட்டவனே, ஏன்னு கேட்காத, சீக்கிரமா கிளி, அப்போதான் நாம் ஏழைகள்னு அவர் நம்புவார் அப்படின்னு சொன்னார். குருவோட கட்டளைனா சும்மாவா? சீடர்கள் அஞ்சு பேரும் குரு சொன்ன மாதிரியே தங்க வேஷ்டிகளை கிழிச்சு கந்தல் கந்தலாக மாற்றிட்டாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. உடனே பரமார்த்தர் வேகமாக போய் கிருஷ்ணர் வேஷம் போட்டவர் காலில் விழுந்து வணங்கினார். என்ன கேட்டார் தெரியுமா? கடவுளே, பாஞ்சாலிக்கு புடவை கொடுத்து மானம் காத்த கிருஷ்ணர் நீங்கள், அதே போல் நீங்கள் தான் எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு புடவை கொடுத்து எங்கள் மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். இதை பார்த்த மண்டுவுக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. குருவே, நமக்கு எதுக்கு புடவை அப்படின்னு கேட்டான். அதுக்கு மூடனும், அதானே நமக்கு வேட்டி தானே தேவை அப்படின்னு சொன்னான். இதை பார்த்த மட்டி, கார்மேக கண்ணா, இந்தா பொறி, உன் இஷ்டம் போல கொறி அப்படின்னு சொன்னான். இதை பார்த்ததும் கிருஷ்ணர் வேஷம் போட்டவர், நான் கடவுள் இல்லை, எனக்கு நேரமாகுது, என்னை போக விடுங்க அப்படின்னு புலம்ப ஆரம்பித்தார். முட்டாளு அவரை பார்த்து, கண்ணபிரானே, எங்களை ஏமாற்ற நினைக்காதீங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பித்தான். பரமார்த்தர் ஒரே அழுக அழுக ஆரம்பிச்சிட்டாரு. கண்ணா, அன்னைக்கு குசேலர் கொடுத்த அவளை மட்டும் நீ சாப்பிட்ட, இந்த ஏழை பரமார்த்தர் தரும் பொரியை சாப்பிட ஏன் தயங்குற அப்படின்னு கேட்டார். மடையன் அவரை பார்த்து, கோபாலா கோவிந்தா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொரியவாவது சாப்பிடு அப்படின்னு கேட்டார். அந்த தெருக்கூத்து நடிகர் அவர்களை பார்த்து, அட பாவிங்களா, பொரிய சாப்பிடாட்டினா விடமாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, கொஞ்சம் பொரியை சாப்பிட்டாரு. பொறி கொடுத்ததுக்கு நன்றி, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு நகர ஆரம்பித்தார். பரமார்த்த குரு சத்தமாக, என்ன பொரியை தின்னுட்டு சும்மா போறீங்க, எங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டார். கிருஷ்ணர் வேஷம் போட்டவர், வரமா அப்படின்னா அப்படின்னு கேட்டார். சீடர்கள் எல்லோரும், ஆமாம், குசேல வீடு பொன்னாக மாறினது போல எங்கள் மடமும் தங்கமாக மாறணும், எங்கே பார்த்தாலும் பொற்காசுகளும் வைரங்களும் மின்னணும் அப்படின்னு கேட்டாங்க. முட்டாளு, எங்கள் கந்தல் உடைகள் பட்டாடையாக மாறணும் அப்படின்னு கேட்டான். மடையன், வரம் தராட்டா ஆளை விட மாட்டோம் அப்படின்னு சொன்னான். கிருஷ்ணர் வேஷம் போட்டவர் பயந்துக்கிட்டே, சரி நீங்கள் நினைச்சபடியே நடக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தார். குருவும் சீடர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹா, பொறிக்கு பொன் கொடுத்த கிருஷ்ணா, உன் கருணையே கருணை அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. தெருக்கூத்து நடிகருக்கு ஆளை விட்டால் போதும் அப்படின்னு ஓட்டம் பிடிச்சிட்டாரு. நம்ம குருவும் சீடர்களும், அப்பாடா கடவுளையே நேரில் பார்த்துட்டோம், அவரும் ஏமாந்து போய் வரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. இதை பார்த்த மட்டி, குருவே, நாம் மடத்துக்கு போகும்போது மடமெல்லாம் தங்கமாக மாறியிருக்கும், மடம் முழுவதும் பொற்காசுகள் குவிஞ்சிருக்கும், அதனால இனிமேல் நீங்கள் நடந்து போகக்கூடாது அப்படின்னு சொன்னான். எங்கேயாவது பல்லக்கு கிடைச்சா வாங்கிடலாம் அப்படின்னு மடையன் சொன்னான். இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் பாடை கட்டிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த நம்ம முட்டாள், குருவே இதோ பாருங்க பூ பல்லக்கு, இதே விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு முட்டாள் சொன்னான். மட்டி அந்த பாடை கட்டினவர்கிட்ட, இந்த பல்லக்கு என்ன விலை என்று கேட்டான். பாடை கட்டியவன் குழப்பமாக, இது பல்லக்கு இல்லைங்க அப்படின்னு சொன்னான். மடையன், நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, இது பல்லக்கு தான், உனக்கு வேண்டிய பணம் தர்றோம், நீ எங்களுக்கு இந்த பல்லக்கை கொடுத்துடு அப்படின்னு சொன்னான். சீடர்களோட தொல்லை தாங்காம அந்த ஆள், நான் வேற ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் இதை நீங்கள் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டான். நம்ம குருவும் சந்தோஷமாக அந்த பாடையில் ஏறி உட்காந்துட்டாரு. இருட்ட ஆரம்பித்ததும் முட்டாள் கொல்லிக்கட்டையை தூக்கிக்கிட்டு முன்னாடி நடந்தான். மற்ற சீடர்கள் பாடத்தை தூக்கிக்கிட்டு நடந்தாங்க. கொஞ்ச தூரம் வந்ததும் ஒரே தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாடையை கீழே இறக்கி வச்சாங்க. அப்புறம் அஞ்சு பேரும் தண்ணி தேடி போனாங்க. இந்த நேரம் பார்த்து பரமார்த்தர் கண்ணு முழிச்சிட்டாரு. என்ன யாரையும் காணாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீடர்களை தேடி வேற பக்கம் போயிட்டாரு. அப்போது அந்த வழியாக சென்ற ஒரு நாய் பாடையில ஏறி படுத்துக்கிச்சு. திரும்பி வந்த சீடர்களோ எதையும் கவனிக்காம பழையபடி பாடையை தூக்கிக்கிட்டு புறப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த நாய் லோல் லோல் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. அவ்வளவுதான், பாடையை தொப்புன்னு கீழே போட்ட சீடர்கள், ஐயையோ இது என்ன அதிசயம், நம்ம குரு நாயா மாறி இருக்காரே அப்படின்னு அலறுனாங்க.
முட்டாள் பயத்தோட, அந்த கிருஷ்ணர் கடவுள்தான் ஏதோ மந்திரம் போட்டுட்டாரு, நம்ம மடம் கூட தங்கமாக மாறாம பழையபடி அப்படியே இருக்கே அப்படின்னு மண்டு சோகத்தோட சொன்னான். அப்போது இருட்டில் இருந்து பரமார்த்தர் ஓடி வந்தார். புத்தி கெட்ட சீடர்களே, என்னை பாதி வழியிலே விட்டுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு பரமார்த்தர் திட்டினாரு. சீடர்கள் எல்லோரும் ஒன்றாக, குருநாதா, அந்த கிருஷ்ண கடவுளை நம்பணும், அவரும் பொறி வாங்கி தின்னுட்டு நம்ம கைவிட்டுட்டாரே அப்படின்னு புலம்புனாங்க. பரமார்த்த குருவும் சீடர்களும் சேர்ந்து ஒன்றா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் மட்டிக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. கடலுக்கு சென்று மீன் பிடிக்க வேண்டும் என்பதுதான். தன் விருப்பத்தை குருவிடம் தெரிவித்தான். அதை கேட்ட மடையன், குருவே, பகலில் போனால் பெரிய பெரிய ஆளுகள் நம்மை சாகடிச்சிடும், அதனால ராத்திரியில தான் போகணும் அப்படின்னு சொன்னான். ஆமாம் குருவே, அப்போதுதான் கடல் தூங்கி கொண்டிருக்கும் அப்படின்னு மண்டு சொன்னான். ஒரே இருட்டாக இருக்குமே, என்ன செய்வது என்று மூடன் கேட்டான். என் கையில் தான் கொள்ளிக்கட்டை இருக்கிறதே என்று சொன்னான் முட்டாள். கடல் என்றதுமே பரமார்த்தருக்கு பயமாக இருந்தது. இருந்தாலும் சீடர்கள் தன்னை கோழை என்று நினைத்துவிடக்கூடாது என்பதால சம்மதம் சொன்னார். சீடர்கள் மகிழ்ச்சியோடு ஆளுக்கு ஒரு தூண்டில் தயார் செய்தார்கள். இரவும் வந்தது. குருவும் சீடர்களும் கொள்ளிக்கட்டை வெளிச்சத்தில் மீன் பிடிக்க புறப்பட்டார்கள். கடற்கரை ஓரத்தில் படகு ஒன்று இருந்தது. அதில் பரமார்த்தரும் அவரது ஐந்து சீடர்களும் ஏறிக்கொண்டார்கள். மட்டியும் மடையனும் துடுப்பு போட்டார்கள். மூடன் தூண்டிலை போட்டான். அவன் போட்ட தூண்டில்ல ஒரு தவளை மாட்டியது. அதை கண்ட சீடர்கள், இதென்ன விசித்திரமாக இருக்கிறதே என்று கேட்டார்கள். அது தவளை என்பதை மறந்த பரமார்த்தர், இதுவும் ஒரு வகை மீன்தான், அதிகமாக தின்று கொழுத்து விட்டதால் இப்படி கால்கள் முளைத்துவிடும் என்று விளக்கம் கூறினார். அப்படியானால் கால் முளைத்த மீன்களை கட்டி போட்டு வீட்டிலேயே வளர்க்கலாம் என்று மட்டி சொன்னான். அதற்கு பிறகு மண்டு போட்ட தூண்டிலில் ஒரு சிறிய மீன் மட்டுமே மாட்டியது. குருநாதா, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. படகுக்கு வெளியே நிறைய மீன்கள் இருந்தாலும் கொஞ்சம்தான் நமக்கு கிடைக்கின்றன. அதனால் படகில் சில ஓட்டைகளை போட்டு பக்கத்தில் கொஞ்சம் பூச்சிகளை வைத்து விடுவோம். அந்த பூச்சிகளை தின்பதற்காக மீன்கள் ஓட்டை வழியாக படகுக்குள் வரும். உடனே லபக்கென்று பிடித்து கொள்ளலாம் என்று சொன்னான் முட்டாள். சபாஸ், சரியான யோசனை என்று முட்டாளை பரமார்த்தர் பாராட்டினார். அவன் யோசனைப்படி படகிலிருந்த ஆணிகளால் ஆளுக்கு ஒரு ஓட்டை போட்டார்கள். அவ்வளவுதான். அப்போதே கடல் நீர் குபுகுபுவென்று படகுக்குள் பாய்ந்து வந்தது. அதை கண்ட சீடர்கள் ஐயோ என்று கற்றிக்கொண்டு கடலில் குதித்தார்கள். அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் கண்டது படகு.
அதற்குள் படகு முழுவதும் நீர் நிரம்பிவிடவே படகு கடலுக்குள் மூழ்கியது. குருவும் சீடர்களும் லபோதிபோ என்று அலறியபடி நீருக்குள் தத்தளித்தார்கள். அவர்கள் போட்ட சப்தத்தை கேட்டு அங்கு வந்த சில மீனவர்கள் நீந்திச் சென்று அனைவரையும் காப்பாற்றினார்கள். மடத்துக்கு வந்து சேர்ந்த சீடர்கள், நம் படகு எப்படி கவிழ்ந்தது என்று கேட்டார்கள். கடலும் மீன்களும் சேர்ந்து சதி திட்டம் செய்து தான் நம் படகை கவிழ்த்து விட்டன என்று பரமார்த்தர் சொன்னார். அப்படியானால் எப்படியாவது கடலின் திமிரையும் மீன்களின் கொட்டத்தையும் அடக்க வேண்டும் என்றான் மட்டி. குருவே, முடிந்தவரை மீன்களை பிடித்து கொன்று விடுவோம் என்றான் மடையன். ஆமாம், சும்மா விடக்கூடாது, மறுபடியும் மீன் பிடிப்போம் வாருங்கள் என்று சொன்னான் முட்டாள். மறுநாளும் மீன் பிடிக்க புறப்பட்டார்கள். கடலுக்குள் சென்றதும், குருவே, எங்களை விட உங்கள் மீதுதான் மீன்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். அதனால் தூண்டில் போடுவதற்கு பதில் உங்களையே கயிற்றில் கட்டி கடலுக்குள் இறக்கி விடுகிறோம் என்று சொன்னான் மட்டி. உங்களை கடிப்பதற்காக கடலில் உள்ள எல்லா மீன்களும் வரும். உடனே நாங்கள் எல்லா மீன்களையும் பிடித்து விடுகிறோம் என்று சொன்னான் மடையன். குரு சற்று நேரம் யோசித்தார். சரி, நீங்கள் சொல்வதும் சரியே. உடனே சீடர்கள் அவரை கயிற்றில் கட்டி கடலில் தூக்கி போட்டார்கள். நீச்சல் தெரியாத பரமார்த்தர் நீருக்குள் மூழ்கியதும் மூச்சு விட முடியாமல் துடித்தார். நீரின் மேல் பரப்பில் காற்று குமிழ்கள் வருவதை பார்த்த சீடர்கள், அடே அப்பா, நம் குரு நிறைய மீன்களை பிடிக்கிறார் போலிருக்கிறது என்று சொன்னார்கள். பரமார்த்தரின் வயிறு முழுவதும் நீர் நிரம்பியதால் குமிழிகள் வருவது நின்றன. எல்லா மீன்களையும் பிடித்துவிட்டார் என்று நினைத்த சீடர்கள் நீரிலிருந்து குருவை தூக்கினார்கள். ஆனால் பரமார்த்தரோ மயங்கி கிடந்தார். மீன்களோடு நீண்ட நேரம் சண்டை போட்டதால் களைத்து விட்டார் மட் என்று சொன்னான் மட்டி. கண்விழித்த பரமார்த்தர், சீடர்களே, இன்னும் நம் மீது கடலுக்குள் இருக்கும் கோபம் தீரவில்லை. எப்படியோ இந்த தடவை தப்பித்து கொண்டோம். இனிமேல் கடல் பக்கமே போக வேண்டாம் என்று சொன்னார். கடைசியில் கடலையும் மீன்களையும் திட்டியபடி அனைவரும் கரை சேர்ந்தார்கள். குருதேவா, ஜமீன்தார் ஜம்புலிங்கம் வீட்டில் துணி துவைப்பதற்கு ஆள் தேவையாம். அந்த வேலையை செய்தால் என்ன என்று சீடர்கள் கேட்டார்கள். துணி துவைக்கிற தொழிலுக்கு பொதி சுமக்கும் கழுதை வைத்திருக்க வேண்டும். நம்மிடம் அது இல்லையே, என்ன செய்வது என்று பரமார்த்தர் கேட்டார். கழுதை இல்லாவிட்டால் என்ன, அதற்கு பதில்தான் நாங்கள் இருக்கிறோமே என்று சீடர்கள் சொன்னார்கள். இருந்தாலும் நிஜமான கழுதை இருந்தால் நல்லது. நல்ல கழுதையாக ஒன்று வாங்கி வாருங்கள் என்று உத்தரவிட்டார் பரமார்த்த குரு. அன்று மாலையே அவர் மடத்துக்கு கழுதை ஒன்று வந்து சேர்ந்தது. கழுதையை பார்வையிட்ட பரமார்த்தர் அதன் வாலை பிடித்து முறுக்கி பார்த்தார். கோபம் கொண்ட கழுதை விழுக்கென்று உதைத்து விட்டது. ஐயோ என்று அலறியபடி தூரப் போய் விழுந்தார் பரமார்த்தர். முட்டாள்களே, என் பெருமைகளை பற்றி கழுதையிடம் ஒன்றுமே சொல்லவில்லையா என்று கோபமாக கேட்டார். குருதேவா, உங்களை பற்றி எல்லா விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொன்னோம். அதனால்தான் உதைத்ததோ என்னவோ என்றான் மடையன்.
ஆமாம் குருவே, அப்படியும் இருக்கலாம் என்று ஒத்து ஊதினான் மட்டி. பரவாயில்லை, அடிக்கிற கைதான் அணைக்கும், அதுபோல உதைக்கிற கழுதைதான் உண்மையாக உழைக்கும். ஆகையால் இந்த கழுதையே இருக்கட்டும் என்றார் பரமார்த்தர். குருவும் சீடர்களும் கழுதை வைத்திருப்பதை அறிந்த உள்ளூர் திருடன் அதை எப்படியாவது திருடிச் செல்ல திட்டமிட்டான். ஒரு நாள் கழுதையின் கயிற்றில் கட்டப்பட்டு இருந்த கயிற்றை அவிழ்த்து கொண்டு இருந்தான். ஆனால் அதற்குள் திருடர்கள் வரும் சப்தம் கேட்கவே அவசரம் அவசரமாக கழுதையை மட்டும் தூர ஓட்டிவிட்டு அந்த இடத்தில் தான் நின்று கொண்டான். வெளியே வந்து பார்த்த சீடர்களுக்கு வியப்பும் ஆச்சரியமுமாக இருந்தது. இது என்ன, கழுதை இருந்த இடத்தில் மனிதன் இருக்கிறானே என்று முட்டாள் சொன்னான். ஒருவேளை இது மாயமந்திரம் தெரிந்த கழுதையாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டான் மண்டு. அதற்குள் பரமார்த்தரும் வந்து சேர்ந்தார். உன்னை கழுதையாகத்தானே வாங்கி வந்தோம், நீ எப்படி மனிதனாக மாறினாய் என்று கேட்டான் முட்டாள். நான் முதலில் மனிதனாகத்தான் இருந்தேன். ஒரு முனிவரின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டேன். அவர்தான் என்னை கழுதையாக போகும்படி சாபம் செய்தார். இப்போது சாபம் நீங்கிவிட்டதால் மறுபடி மனிதனாக மாறிவிட்டேன் என்று புழுகினான் திருடன். திருடனின் பொய்யை புரிந்து கொள்ளாத பரமார்த்தர், மனிதனை கழுதையாக மாற்றியதால் தப்பித்தோம். இதே முனிவர் சிங்கத்தையோ புலியையோ கழுதையாக மாற்றியிருந்தால் இந்நேரம் நம்மையெல்லாம் சாப்பிட்டிருக்கும். நல்லகாலம் தப்பித்தோம் என்று மகிழ்ந்தார். சீடர்களும் விட்டது தொல்லை என்று மகிழ்ந்தார்கள். கழுதை இல்லாமலேயே ஜமீன்தார் வீட்டில் வேலைக்கு சேர்ந்த சீடர்கள் துணிகளை மூட்டை கட்டி பாசி பிடித்த ஒரு குட்டைக்குள் எடுத்துச் சென்றார்கள். வெள்ளை வெள்ளையர் என்று இருக்க வேண்டும் என்பது ஜமீன்தார் கட்டளை என்று சொல்லியபடி வெவ்வேறு நிறங்களில் இருந்த துணிகளை கல்லில் தேய்த்து தேய்த்தான் மட்டி. வெள்ளையாக இருந்த வேஷ்டியில் பாசியை தோய்த்து பச்சை நிறமாக மாற்றினான் மடையன். ஒரே துணியாக இருந்ததை கசக்கி பிழிந்து முறுக்கி பல துண்டுகளாக ஆக்கினார்கள் முட்டாளும் மூடனும். அப்பாடா, ஒரு வழியாக நன்றாக வெளுத்து கட்டிவிட்டோம் என்று மகிழ்ந்தபடி ஜமீன்தார் வீட்டுக்கு புறப்பட்டார்கள். நீங்கள் ஒரு துணி போட்டீர்கள், நாங்கள் அதையே பத்தாக்கி கொண்டு வந்திருக்கிறோம் என்று பெருமை அடித்து கொண்டான் முட்டாள். வெள்ளை துணியை பச்சையாக்கிவிட்டேன் என்று குதித்தான் மடையன். சீடர்கள் கொண்டு வந்த துணிகளை பிரித்து பார்த்த ஜமீன்தாருக்கு மயக்கமே வந்துவிட்டது. அட பாவிகளா, முழுசாக இருந்ததை எல்லாம் கிழித்து கோவண துணிகளாக ஆக்கிவிட்டீர்களே, புத்தி கெட்டவர்களை நம்பி இந்த காரியத்தை செய்ய சொன்னேனே என்று புலம்பியபடி சீடர்களை விரட்டி அடித்தார். நம் தொழில் திறமையை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் போலிருக்கிறதே என்று வருத்தப்பட்டபடி மடத்துக்கே திரும்பினார்கள் ஐந்து சீடர்களும்.
ஒரு கோயிலுக்குள் இரண்டு திருடர்கள் பூட்டை உடைத்து சாமி சிலைகளை திருடிக் கொண்டிருந்தார்கள். அந்த வழியே சென்ற பரமார்த்தரும் சீடர்களும் அதை கண்டார்கள். ஐயா, யார் நீங்கள்? ஏன் இந்த சிலைகளை எடுக்கிறீர்கள் என்று பணிவுடன் கேட்டார் பரமார்த்தர். குருவையும் சீடர்களையும் கண்ட திருடர்கள் முதலில் சற்று பயந்தார்கள். பிறகு சமாளித்து கொண்டு, நாங்கள் வெளியூரில் இருந்து வருகிறோம், இங்கே உள்ள சிலைகளை எல்லாம் அங்கே கொண்டு போகப் போகிறோம் என்று சொன்னார்கள். வெளியூருக்கா? ஏன் என்று கேட்டான் மட்டி. இந்த சிலைகள் இங்கேயே இருப்பதால் என்ன பயன்? வெளியூருக்கு போனால்தான் அங்கிருக்கும் மக்களும் பார்ப்பார்கள். அப்போதுதான் உங்கள் ஊரின் பெருமை மற்ற ஊர்களுக்கும் தெரியும் என்று சொன்னான் திருடர்களில் ஒருவன். ஆழ்வார்கள் நாயன்மார்கள் செய்த தொண்டை விட நீங்கள் செய்யும் தொண்டுதான் பெரியது. உங்கள் பக்தியை மெச்சுகிறேன் என்று பாராட்டினார் பரமார்த்தர். ஆனால் மட்டிக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. இதை நீங்கள் திருடி கொண்டு போகிறீர்கள் என்று சொன்னான். அதை கேட்ட திருடர்கள், சேச்சி, திருடுவதாக இருந்தால் யாருக்கும் தெரியாமல் அல்லவா திருட வேண்டும்? உங்களுக்கு தெரிந்துதானே எடுத்துக்கொண்டு போகிறோம். இது எப்படி திருடுவது ஆகும் என்று கேட்டான். ஆமாம், எங்கள் முன்னிலையில் இருப்பதால் இது திருட்டு இல்லை என்று ஒப்புக்கொண்டான் மட்டி. மறுபடியும் சாமி சிலைகளை பெயர்த்து கொண்டு எடுத்தார்கள் திருடர்கள். அவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்ட மடையன், குருதேவா, இவர்களுடன் நாமும் சேர்ந்து கொஞ்சம் தூக்கிவிடலாமே என்று கேட்டான். ஓ, தாராளமாக உதவி செய்வோம் என்று சொல்லியவாறு சிலைகளை தூக்கப் போனார் குரு. ஒரு வழியாக ராமர் சிலை, சீதை சிலை, ஆஞ்சநேயர் சிலை எல்லாவற்றையும் பெயர்த்தெடுத்தார்கள். குருவே, இவ்வளவு காலமாக இந்த சாமி சிலைகள் நம் ஊரில் இருந்தன. இப்போது வெளிநாடு எல்லாம் சுற்றி பார்க்கப் போகின்றன. ஆதலால் இன்று விசேஷ பூஜை செய்துதான் அனுப்ப வேண்டும் என்று சொன்னான் முட்டாள். யாராவது ஆள் வந்துவிடப் போகிறார்கள் என்று பயந்த திருடர்கள் சீக்கிரம் செய்யுங்கள் என்று அவசரப்படுத்தினார்கள். பரமார்த்தரும் அவசரம் அவசரமாக மந்திரம் சொல்லியபடியே பூஜை செய்தார். சீடர்களும் சிலைகளின் கால்களில் விழுந்து வணங்கி எழுந்தார்கள். பூஜை முடிந்ததும் கோயிலுக்கு வெளியில் தயாராக இருந்த வண்டியில் சிலைகளை தூக்கி கொண்டு போக நினைத்தார்கள் திருடர்கள். அப்போது பரமார்த்தரும் மட்டி, மடையன், முட்டாள் ஆகிய மூன்று சீடர்களுக்கும் உற்சாகம் அதிகமாயிற்று. சாமிக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வாழ்க ராமர், வாழ்க சீதை, ஆஞ்சநேயருக்கு ஜெய் என்று காட்டு கத்தலாக கத்தினார்கள். அவர்கள் கத்துவதைக் கண்ட திருடர்களுக்கு பொறுமை போய்விட்டது. அட பாவிகளா, கடைசி நேரத்தில் சத்தம் போட்டு எங்கள் காரியத்தை கெடுத்து விடுவீர்கள் போலிருக்கிறது என்று திட்டினார்கள். சத்தம் போட்டால் என்ன தப்பு என்று கேட்டான் மடையன். குதிரை மீது ஏறிக்கொண்ட திருடர்கள் வண்டியை ஓட்டியபடியே, முட்டாள்களே, நாங்கள் இந்த சிலைகளை திருடிக்கொண்டு போகிறோம், இது கூட உங்களுக்கு தெரியவில்லையே என்று உண்மையை கூறினார்கள். அதை கேட்டு பரமார்த்தருக்கும் சீடர்களுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன, திருடி கொண்டு போகிறீர்களா என்றபடி மயங்கி விழுந்தான் முட்டாள். ஐயோ, திருடர்கள் திருடர்கள் என்று கத்தினான் மட்டி. அவர்களை பிடிப்பதற்குள் குதிரை வண்டியின் பின்னே ஓடிப்போய் கீழே விழுந்து உருண்டான் மடையன். பரமார்த்தரோ அதிர்ச்சியில் சாமி போல் சிலையாகிவிட்டார்.
பரமார்த்தரின் மடத்தருகே வந்ததும் திருடர்கள் வண்டியை நிறுத்தினார்கள். சிலைகளுடன் மடத்துக்குள் சென்றார்கள். உள்ளே மண்டுவும் மூடனும் இருந்தனர். அடே, நாங்கள் கொஞ்ச நேரம் தூங்கப் போகிறோம். அதுவரை இந்த சிலைகளை பத்திரமாக வைத்திருங்கள். தூங்கி எழுந்ததும் சிலைகளை எங்களிடமே ஒப்படைத்து விட வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அவர்களை பார்த்து பயந்து போன மண்டுவும் மூடனும் சரி என்று சம்மதித்தனர். சிறிது நேரத்தில் திருடர்கள் குருட்டை விட்டு தூங்கினார்கள். சிலைகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டுமே, என்ன செய்வது என்று கேட்டான் மண்டு. நம்மால் காவல் காக்க முடியாது, தொலைத்து விடுவோம். இல்லாவிட்டால் நாமும் தூங்கி விடுவோம். அதனால் நேராக மன்னரிடமே கொண்டு போய் அரண்மனையில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். அரண்மனையில் பரமார்த்தரும் மற்ற சீடர்களும் அழுது கொண்டு இருந்தார்கள். மண்டுவும் மூடனும் சிலைகளுடன் வருவதை பார்த்தவுடன் அரசன் உட்பட அனைவரும் வியப்படைந்தார்கள். நடந்தவற்றை கேள்விப்பட்ட அரசன், சிலைகள் திருடு போவதற்கு உதவியாக இருந்ததும் நீங்களே, அதனால் தண்டனையும் தராமல் பரிசும் தராமல் அனைவரையும் சும்மா விட்டு விடுகிறேன் என்று சொன்னான். குருவும் சீடர்களும் தப்பித்தால் போதும் என்று அரண்மனையை விட்டு ஓடிவிட்டார்கள். பரமார்த்த குரு அந்த நாட்டு அரசனை ஏமாற்றி அந்த நாட்டின் முதல் மந்திரி ஆகிவிட்டார். அவருக்கு துணையாக சீடர்களும் அரண்மனை ஊழியர்களாக நியமிக்கப்பட்டார்கள். நம் குரு முதலமைச்சர் ஆகிவிட்டதால் இனி கவலையே பட வேண்டாம் என்று சந்தோஷம் கொண்டார்கள் ஐந்து சீடர்களும். ஒரு நாள் நமது நாட்டு படைபலம் எப்படி இருக்கிறது என்று பரமார்த்தரிடம் கேட்டான் மன்னன். இதுதான் நல்ல சமயம் என்று நினைத்தார் பரமார்த்தர். மன்னா, உங்களிடம் சொல்லவே நாக்கு கூசுகிறது. நம் நாட்டு யானைகள் எல்லாம் பட்டினியால் வாடி இளைத்து பன்றிகள் போல் ஆகிவிட்டன என்று புழுகினார். சீடர்களும், ஆமாம் அரசே, இப்படியே கவனிக்காமல் விட்டால் போரில் கட்டாயம் தோல்வியே ஏற்படும் என்று ஒத்து ஊதினார்கள். அதை கேட்ட மன்னன், அப்படியா, இரண்டு யானைகளை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். மட்டியும் மடையனும் ஓடிச் சென்று இரண்டு பன்றிக் குட்டிகளை அரண்மனைக்குள் ஓட்டி வந்தார்கள். அதை பார்த்த அரசன், சேச்சே, பார்க்கவே சகிக்கலையே, இவையா நம் நாட்டு யானைகள் என்று கேட்டான். முதலில் மட மன்னனுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டது. இது யானை என்றால் தும்பிக்கையை காணோமே என்று கேட்டான். மன்னா, முதலில் எல்லாம் தும்பிக்கையுடன் தான் இருந்தன. பட்டினி கிடப்பதால் உடலும் மெலிந்து விட்டது, தும்பிக்கையும் சுருங்கிவிட்டது என்று விளக்கினார் பரமார்த்தர். இவை மறுபடியும் பழைய உருவம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் மடமன்னன். மன்னா, இன்னொரு விஷயம், அதையும் பாருங்கள், பிறகு வைத்தியம் சொல்கிறோம் என்று சொன்னார். நமது நாட்டு குதிரை படைகளும் இதேபோல் இளைத்து விட்டன, எல்லாம் ஆட்டுக்குட்டிகள் மாதிரி ஆகிவிட்டன என்று சொன்னான் மூடன். அப்படியா, வியப்பாக இருக்கிறதே, என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்று சொன்னான் மன்னன். மன்னா, நாங்கள் அருமையான திட்டம் ஒன்று வைத்துள்ளோம். அதன்படி ஆயிரம் பொற்காசுகள் செலவாகும்.
அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் எங்களிடமே கொடுத்து விடுங்கள். நாங்கள் எல்லாவற்றையும் பழையபடி உண்டாக்கி விடுகிறோம் என்றனர் முட்டாளும் மூடனும். மடமன்னன் பெரிய கஞ்சன். அதனால் ஆயிரம் பொற்காசு செலவழிக்க மனம் வரவில்லை. வேறு ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். நம்ம திட்டமெல்லாம் பாழாகிவிட்டதே என்று வருந்தினார்கள் சீடர்கள். அரசே, எல்லா யானைகளையும் குதிரைகளையும் நாட்டில் உள்ள வயல்களில் மேய விடுவோம். கொஞ்ச நாளில் சரியாகிவிடும் என்றான் மண்டு. இதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்றான் மடமன்னன். பரமார்த்தரின் ஆணையின்படி நாட்டில் உள்ள பன்றிகள், ஆடுகள் அனைத்தும் அவிழ்த்து விடப்பட்டன. எல்லாம் சேர்ந்து கொண்டு குடிமக்களின் வயல்களில் சென்று மேயத் தொடங்கின. இரண்டே நாளில் எல்லா வகையான தானியங்களும் பாழாகிவிட்டன. அடுத்த மாதமே நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. பல பேர் சோற்றுக்கே வழியில்லாமல் இருந்தார்கள். பரமார்த்தரும் சீடர்களும் ஒரு பயனும் இன்றி தண்டச்சோற்று தடிராமன்களாக இருப்பதைக் கண்ட மன்னன் எல்லோரையும் அடித்து விரட்டினான். அடடா, எப்படியாவது ஆயிரம் பொற்காசுகளை சம்பாதித்து விடலாம் என்று நினைத்தோம். கடைசியில் இப்படி பாழாகிவிட்டதே என்று புலம்பியபடி மடத்துக்கே திரும்பினார்கள் அனைவரும்.